Hi friends, welcome to Saran Thambi tech channel. என்னோடய சேனல் இப்போ தான் முதல் முதல்ல பார்க்குறாந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். என்னோடய சேனல் சொல்கிற விஷயங்கள் பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பார்த்தீங்கன்னா நம்ம எல்லாத்துக்குமே நம்ம லாக் போட்டு வச்சுருப்போம். ஒரு வீடுன்னு இருந்தால் அதுக்கு பூட்டு போட்டு வச்சுருப்போம். எதுக்கு? அந்த வீடு பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக தான். அதே மாதிரி ஃபோனுக்கு நம்ம லாக் போட்டிருப்போம், ஏன்னா நம்ம ஃபோனு பாதுகாப்பாக இருக்கணுங்கிறதுக்காக. அதே மாதிரி நம்ம பயன்படுத்தக்கூடிய ஆப் அனைத்துக்கும் நம்ம லாக் போட்டு வச்சுக்கணும். ஏன்னா நம்ம வீடுகளில் பார்த்திங்கன்னா குழந்தைகள் நிறையா இருக்கும். குழந்தைகள் இருக்கும்போது தவறாக வந்து எதையாவது அனுப்பிட்டால் நம்மளோட வந்து அந்த ஆப்பே டெலீட் ஆகிறதுக்கான நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இங்கே பார்த்திங்கன்னா என்னோடய தங்கச்சி பையன் இது மாதிரி தான் பண்ணுவான். வாட்ஸ்அப்பில் போய்ட்டு டொயின் டொயின்னு எல்லாருக்கும் மெசேஜ் அனுப்பி விட்ருவான், எல்லாருக்கும் ஃபோன் அடிச்சு விட்ருவான். இதே மாதிரி நடக்காமல் தவிர்க்கிறதுக்கு அந்த ஆப்புக்கு நமக்கு லாக் போட்டு வச்சுக்கணும். அது எப்படி இந்த லாக்கை நம்ம போடுறது அப்படி தான் உங்களுக்கு தெளிவான முறையில் சொல்கிறேன், வாங்க பார்ப்போம். இப்போ நீங்கள் என்ன பண்ணீங்கன்னா உங்களோட ஃபோன் பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோனில் செட்டிங் அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். எல்லா ஃபோன்லேயும் அந்த செட்டிங் அந்த ஆப்ஷன் இருக்கும். அதே மாதிரி உங்கள் ஃபோன்லேயும் அந்த செட்டிங் இருக்கும். அந்த செட்டிங்கை ஓப்பன் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா மேலே அப்படியே தூக்கி விட்டே வந்தீங்கன்னா இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ப்ரைவேசி அப்படின்னு ஒரு ஆப்ஷன் இருக்கும். இந்த இருக்கு பாருங்கள், இந்த ப்ரைவேசி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கும். அந்த ப்ரைவேசியை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிட்டு பார்த்தீங்கன்னா அடுத்த பேஜ் ஓப்பன் ஆகும். அதுலேயும் அப்படியே மேலே தூக்கிட்டே வாங்க. இதில் பார்த்தீங்கன்னா இந்த இடத்துல ஆடு என்ப்ரேஷன் அப்படின்னு ஒரு சொல்லிட்டு ஒரு ஆப் என்ப்ரேஷன் ஒன்று சொல்லிட்டு ஒரு ஆப் இருக்கு பாருங்க, ஒரு ஆப்ஷன் இந்த இடத்துல. இந்த இதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ண பார்த்தீங்கன்னா உங்களோட ஃபோன் பாஸ்வேர்டு கேட்கும். உங்கள் ஃபோன் பாஸ்வேர்டை கொடுத்துருங்க. இதில் பார்த்தீங்கன்னா உங்களோட ஆப் எல்லா ஆப்பும் இந்த இடத்துல வந்துடும். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா எல்லா ஆப்பும் வந்துடும். இதில் நீங்கள் எந்தெந்த ஆப்பை லாக் போடுறீங்களோ அந்த ஆப்பை நீங்கள் ஆன் பண்ணி வச்சா போதும். ஒரு பெரிய கஷ்டம் இல்லை, ஜஸ்ட்டு ஆன் பண்ணால் போதும். இந்த பாருங்கள், இந்த இருக்குல்ல, இதை ஆன் பண்ணால் போதும். அதே மாதிரி எல்லா ஆப்புக்கும் நீங்கள் ஜஸ்ட் ஆன் பண்ணி வச்சா போதும். அதே மாதிரி நான் எல்லா ஆப்புக்கும் நான் ஆன் பண்ணி வச்சுருக்கிறேன். இப்போ நான் போய் ஆன் பண்ணி வச்சுட்டேன் அப்படின்னா இந்த ஜிமெயில் இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். உங்களுக்கு எடுத்துக்காட்டுக்கு ஜிமெயில் அப்படி இருக்குது. இந்த ஜிமெயிலை கூட நான் ஆன் பண்ணி வைக்கிறேன். ஆன் பண்ணிவிட்டு மேலே வந்துடுங்க. மேலே ஏரோ மார்க் இருக்கும், ஏரோ மார்க் கொடுத்துட்டு வெளியில் வந்துடுங்க. இப்போ வெளியில் வந்துடுங்க. இப்போ நான் ஏர்டெலுக்கு நான் உங்களுக்கு நான் லாக் போட்டு காமிச்சேன். இப்போ ஏர்டெல் ஓப்பன் பண்ணால் பார்த்தீங்களா பாஸ்வேர்டு கேட்குது. உங்களோட ஃபோன் பாஸ்வேர்டு எதுவோ அதுதான் கேட்கும். அதே மாதிரி நீங்கள் எல்லா ஆப்புக்கும் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு கேட்கும். என்னோட எல்லாம் பாருங்கள், எல்லாத்துக்கும் பாஸ்வேர்டு கேட்கும். சாதாரணமாக எதையுமே ஓப்பன் பண்ண முடியாது. இப்போ ஸ்டுடியோ பார்த்தீங்கன்னா ஸ்டுடியோவும் பார்த்தீங்கன்னா பாஸ்வேர்டு கேட்குது. அதே மாதிரி ஒவ்வொரு இதுக்கும் எல்லா இதுக்குமே உங்களுக்கு பாஸ்வேர்டு கேட்கும். இதே மாதிரி உங்களோட ஃபோன் ஆப்புகளை பத்திரமா பார்த்துக்கோங்க. குழந்தைகள் இருக்க வீட்டில் மெயினாக குழந்தைங்க இருக்க வீட்டில் பார்த்து பத்திரமா வச்சுக்கோங்க. அதனால் ஏகப்பட்ட பிரச்சனைகள் வரும். இப்போ குழந்தைகளுக்கு என்ன தெரியும், அது பாட்டுக்கு ஏதாவது மெசேஜ் அனுப்பி விட்டுட்டே இருக்கும். மற்றவங்களுக்கு வேலை பார்த்துட்டு இருக்கவங்க, வீட்டில் இருக்கிறவங்களுக்கு மெசேஜ் டொயின் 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 போயிட்டு இருந்ததுன்னா என்னமோ ஏதோன்னு சொல்லிட்டு அறக்க பறக்க வந்து எடுத்து பார்ப்பாங்க. அது இடத்துல ஒன்றுமே இருக்காது. அதனால் இந்த ஆப்புகளை வந்து மெயினாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க அப்படின்னா, இதுக்கு எல்லா ஆப்புக்கும் நீங்கள் பாஸ்வேர்டு போட்டு வச்சுக்கோங்க. அதுதான் உங்கள் ஆப்புக்கான ஒரு நல்ல ஒரு வழிமுறை. இல்லை அப்படி தவறுதலாக எதையோ ஒன்று தட்டும் போது இப்போ கூகுள் பே, ஜிபேலாம் இருக்குது, இல்லை வாட்ஸ்அப் இருக்குது, அதை அழியிறதுக்கான வாய்ப்புகள் நிறையா இருக்குது. உங்களோட ஃபோனோட ஆப்பை வந்து எல்லா ஆப்பையும் வந்து லாக் பண்ணி வச்சுக்கோங்க. பாருங்கள், எனக்கு எல்லா ஆப்புமே எந்த ஆப்பை நீங்கள் தொட்டாலுமே எல்லாமே ஃபோன் லாக்கில் தான் இருக்கும். அதே மாதிரி நீங்களும் பயன்படுத்தி கொள்ளுங்கள். இந்த விவரங்கள் உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சரண் தம்பி டெக் சேனலை சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள். பாய்.